There is a change. There is a wave of change which is coming in and which is very, very happy news for each of us and also to the future generation. So we have to take this wave of change forward. That is very significant in today's world. To make the society inclusive, to empower the society, women have to be empowered. As Swami Vivekananda has already said, if you want to see a developed world, women have to be empowered first. Because we form around 50% of the population, almost half of the population. When women are not respected, women are not given the opportunities to prove themselves, to achieve whatever they dream, then what is the use of half of the population? If we women are contributing equally to the men to the society, then only this society.
Another program in the LG of I reschedule my introductory talk to the later session. If time permits, I will give my introductory talk. Otherwise, I mean, you all know like why we
புதுச்சேரியில் பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் சட்ட சேவைகள் மையம் மற்றும் ஹோப் நிறுவனம் இணைந்து தேசிய பெண் குழந்தைகள் தினம் 2026 முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினார்கள். ஒரு சிறப்பு பார்வை. இந்த நிகழ்ச்சி ஜனவரி 30, 2026 வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி முதல் 5 மணி வரை பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்த்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தொடர்ந்து சட்ட சேவைகள் மைய தலைவர் மற்றும் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சாந்தி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஹோப் நிறுவன இயக்குநர் திரு பெ. ஜோசப் விக்டர்ராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் நோக்கத்தை விளக்கி அறிமுக உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆர். மதிவாணன் அவர்கள் துவக்க உரையாற்றி பெண் குழந்தைகளின் கல்வி, பாதுகாப்பு மற்றும் சட்ட விழிப்புணர்வின் அவசியத்தை வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய அம்சமாக பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான சிறப்புரை நடைபெற்றது. புதுச்சேரி சைபர் குற்றப்பிரிவு காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ருதி எஸ். யார்காட்டி IPS அவர்கள் பெண்கள் பாதுகாப்பு சைபர் குற்றங்கள் என்ற தலைப்பில் உரையாற்றி இணையவழி மோசடிகள், சமூக ஊடக பாதுகாப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி யூனியன் பிரதேச சட்டப்பணிகள் ஆணைய வழக்கறிஞர் ராஜகோபாலன் பெண்கள் பாதுகாப்பு சட்ட பார்வைகள் என்ற தலைப்பில் உரையாற்றி பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சட்ட உரிமைகள் மற்றும் சட்ட உதவி முறைகள் குறித்து விளக்கினார். ஹோப் நிறுவனத்தின் குளிர்கால பயிற்சி வின்டர் இன்டர்ன்ஷிப் தொடர்பாக செல்வி டி பெர்லின், செல்வி எஸ் பிருந்தா, செல்வி ஆர் பிருந்தா, செல்வி கே தீபா, செல்வி இ தனலட்சுமி ஆகியோர் உரையாற்றி மாணவிகளுக்கான வாய்ப்புகளை எடுத்துரைத்தனர். பின்னர் சான்றிதழ் வழங்கப்பட்டு ஹோப் நிறுவன உள்ளடக்க உருவாக்குனர் கான்டென்ட் கிரியேட்டர் செல்வி ஜெனட் சிந்தியா ஜோ அவர்கள் நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சி தேசிய கீதத்துடன் நிறைவடைந்தது.
வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் சமூகமணி மாணவிகள் செல்வி நிரஞ்சனா ஸ்ரீகுமார், செல்வி இஷிதா சிங், செல்வி ரித்திகா ஆர் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினர். இந்த நிகழ்ச்சி மாணவிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஒரு விஷயம் நடக்குற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் நாம ஒரு எடுத்து சொல்லி அதை தடுக்கிறதுக்கு பார்க்கலாம். சரி, ரைட் இருக்கட்டும். இப்போ பெண்கள் வந்து பாரதிதாசன் காலேஜோட ப்ராடக்ட்ஸை வந்து எக்கச்சக்கமாக சாதிச்சிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பாரதிதாசன் ப்ராடக்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, சரிங்களா? இங்கே சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து.